அதே மாதிரி கனிமொழி வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பிரதமர் வந்து சென்னையில வாடகைக்கு வீடு எடுத்துட்டாங்கன்னா தமிழர் தான் ஒரு தமிழக மக்கள் ஓட்டு போட மாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அவங்களுக்கு என்னன்னா அவங்க அப்பா கட்டி வச்ச வீட்டில் தங்கியிருக்காங்க அந்த அம்மா. அந்த அம்மா உழைச்சி ஏதாச்சும் சம்பாதிச்சிருக்காங்களா கனிமொழி? அந்த அம்மா சொந்தமாக ஏதாச்சும் காடு மேட்டில் போய் வேலை செஞ்சு விவசாயம் பார்த்து சம சம்பாதிச்சாங்களா? கேட்டால் சன்னா டாக்டர் ஆஃப் கலைஞர் கருணாநிதி, அவ்வளோதான். அதை வச்சு ஓசியில் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதனால் ஓசியில் வாழ்ற கனிமொழி அவர்களுக்கு பிரதமரை பற்றி பேசுவதற்கு எந்த அருகதையும் இல்லை என்று நான் பார்க்கின்றேன்.
சார் அதே மாதிரி
அவங்க சொந்தமா என்ன டிஸ்டிங்டிவ் எபிலிட்டி? இப்போ நீங்களா பத்திரிகை நண்பர் இருக்கிறீங்க, ஒரு பன்னெண்டாயிரம் ரூபா, இருபதாயிரம் ரூபா, ஐம்பதாயிரம் ரூபா எவ்வளோ நீங்க சம்பளம் வாங்கினாலும் உழைச்சி சம்பளம் வாங்குறீங்க. நானும் உழைக்கிறேன். கனிமொழி அவர்கள் என்ன உழைச்சாங்க? பிரதமரை பத்தி பேசுவதற்கு என்ன தகுதி? ஓசியில வாழ்ந்துட்டு இருக்காரா? அப்பா பேரை வச்சு வாழ்ந்துட்டு இருக்காரா? வாழ்ந்துட்டு இருக்காங்க. கருணாநிதிங்கிற வார்த்தையை தூக்கிட்டா கனிமொழி யார்? அவங்க யார் அவங்க? அதனால அவங்க வந்து அடுத்தவங்களை பார்த்து பிரதமர் வந்து சென்னையில வந்து வாடகை வீடு எடுத்து தங்கணும், பிரதமர் சென்னைக்கு வந்து இப்படி இருக்குன்னு சொல்றதுக்கு முன்னாடி அவங்க கண்ணாடியில போய் கனிமொழி அவர்கள் ஒரு முகத்தை பார்க்கணும். எத்தனை ஊழல் வழக்கு அவர் மேல இருக்கு, எத்தனை ஜெயிலுக்கு போயிருக்கிறாங்க, எல்லாம் அந்த ஜூ ஜூஜி டேப்ல அவங்க பேசுறதெல்லாம் எல்லாம் லீக் ஆயிட்டு இருக்கு பாருங்கெல்லாம். ஆனா கனிமொழி அவர்கள் இது போன்ற பேசலாம் தவிர்க்கணும். எப்ப அவங்க வந்து சீனா கொடியெல்லாம் போய் டிஃபெண்ட் பண்ண ஆரம்பிச்சாங்களோ அன்னைக்கு அவங்க ஒரு உடன்பிறப்பா மாறிட்டாங்க. இருநூறு ரூபா உடன்பிறப்பா மாறிட்டாங்க, உண்மை சொல்ல வேண்டும் என்றால். ஆனால் கனிமொழி அவர்கள் ஒரு கண்ணாடியை பார்த்து பேசி பழக வேண்டும். யாருகிட்ட எப்படி பேசணும், பிரதமரை பற்றி பேசுவதற்கு ஒரு தகுதி வேண்டும். அந்த தகுதி அரை சதவீதம் கூட கனிமொழி அவர்களுக்கு இல்லை என்பது என்னுடைய கருத்து.
சார்
ஐயா, நேற்று டிஜிபி பேட்டியில் பத்து லட்சம் மதிப்புள்ள சிசிடிவி கேமராவை ஜாஃபர் சாதிக்கு கொடுத்தாரு, நாங்கள் வாங்கியிருக்கோம்னு சொல்லி ஒப்புதல் வாக்குமூலம் அளித்திருக்காரு. தாங்கள் கருத்து என்ன?
சார் அப்படி இல்லை சார், இப்போ.
டிஜிபி அவர்களை பலிகடாவாக்குவதற்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு முடிவு பண்ணியிருக்காங்க. இந்த ஆட்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணி கொடுத்து தண்ணி தொளிச்சு தலையை துருக்குமாங்க நம்ம ஊர்ல கிராமத்துல ஆட்டு தலையை வெட்டுறதுக்கு முன்னாடி. இன்னைக்கு டிஜி அப்பா அவர்களை பலிகடா கொடுப்பாரு. திமுக சொல்லணும், டிஜிபி எதுக்குன்னே பேசணும். அந்த மனுஷன் ஜாஃபர் சாதிக்கு வந்து திமுகவுடைய அயலக அணியில is a member. அயலக அணியில இருந்து கொண்டே வெளிநாட்டுல இருக்கக்கூடிய தொடர்புகளை ஏற்படுத்தி அதன் மூலமாக போதைப் பொருளை வித்திருக்கான். திமுக கார வாய் திறந்து பேசல, ஏன் டிஜிபி முன்னாடி அனுப்புறாங்க? டிஜிபி என்ன மாதிரிலாம் பேசுறாரு? இல்ல இல்ல அதோட பொருளுடைய விலை குறைவு, என்சிபி விலையை அதிகப்படுத்தல, டிஜிபி பேசுற பேச்சான. சைலேந்திர பாபு அவங்க இருக்கும்போது இப்படித்தான் ஒரு அறிக்கையை கொடுக்க வச்சாங்க. அந்த Coimbatore suicide bomb bust bomb bomb blast வந்து அது வந்து ஒரு சிலிண்டர் பிளாஸ்ட். அதனால இன்னைக்கு திமுக காரங்க வெளியே வந்து பேசணும். ஏன் போட்டோ எடுத்தாங்க, ஏன் நண்பர்களா பழகுனாங்க, அந்த ஜேஎஸ்எம் ப்ரொடக்ஷன் என்ன, அதற்கு எதற்கு முதல் குடும்பம் போனாங்க, எதுக்கு உதயநிதி ஸ்டாலின் போட்ட ட்வீட்டை டெலீட் பண்ணாரு, இதெல்லாம் திமுக கொடுக்க வேண்டிய பதில். ஆனால் டிஜிபி ஏன் வந்து பலிகாடாவா முன்னாடி வந்து தலையை கொடுக்கும் ஆடாக டிஜிபி நிறுத்துறாங்க, டிஜிபி நிறுத்துறாங்கன்னா பதில் எல்லாமே திமுகவை சார்ந்தது. காவல்துறை டிஜிபி அவார்டு கொடுத்தாங்கன்னா இப்போ குற்றம் சுமத்தலைங்கண்ணா. போலீஸ் பத்தாயிரம் பேருக்கு போட்டோ எடுக்கிறாங்க, ஒரு ஒருத்தரையும் வெட் பண்ண அவசியம் கிடையாது. பட் போலீஸ்க்கு அந்த தைரியம் ஏன் வருது? நீ சிஎம்மோட சுத்துற, உதயநிதி ஸ்டாலினோட சுத்துற, உடனே டிஜிபிக்கு என்ன ஏதோ நல்ல நாட்டு இருக்குப்பா பரவாயில்ல வரட்டுன்னு சொல்லி போட்டோ எடுத்திருப்பாங்க. அதனால் டிஜிபி எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கறத உடனே திமுக இன்னைக்கு உட்காந்து மக்கள் மன்றத்துல பேசணும், என்ன காரணம் அப்படித்தான் நாங்கள் பார்க்கிறோம்.